وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமி இருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் அருளினால் பரக்கத்துகள் நிறைந்த இறைவனின் அருளை பெற்ற புனிதம் நிறைந்த நாட்களில் ஒன்றான மகத்தான அரஃபாவுடைய நாளில் நாமெல்லாம் வீற்றிருக்கின்றோம். இந்த நாளை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் யௌமின் அஃலலு இந்தல்லாஹி மின் யௌமி அரஃபா. உலகத்தில் உள்ள நாட்களில் அரஃபாவுடைய நாளை விட அல்லாஹ்விடத்தில் சிறந்த நாள் என்பது கிடையாது. உலகத்தில் உள்ள நாட்களிலேயே, ஒரு வருடத்தினுடைய நாட்களிலேயே மிகச்சிறந்த நாள் எதுவென்றால் நாம் வீற்றிருக்கக்கூடிய இந்த அரஃபாவுடைய நாள்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை பார்க்கிறோம். அரஃபாவுடைய நாள் அடியார்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய நாள், அடியார்களிடத்தில் அல்லாஹ் நெருங்கி வரக்கூடிய நாள் இந்த நாள். இந்த நாளில்தான் அதிகம் அதிகமான நபர்களை நரகத்திலிருந்து அல்லாஹ் விடுதலை செய்கிறான். மலக்குமார்களிடத்தில் தன் அடியார்களை குறித்து பெருமையோடு பேசுகிறான். இந்த நாளில்தான் இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ் நிறைவு செய்து விட்டதாய், பரிபூர்ணப்படுத்தி விட்டதாய் அல்லாஹ் அறிவிப்பு செய்தான். அல்லாஹ் இந்த நாளிலே வழங்கக்கூடிய அருட்கொடைகளை, பரக்கத்துகளை பார்த்து பொறுக்க முடியாமல் ஷைத்தான் கதறி அழுகக்கூடிய நாள் இந்த நாள். பொதுவாகவே ஷைத்தான் எல்லா நேரங்களிலும் அழக்கூடியவன் அல்ல.
எப்பொழுதெல்லாம் மனிதன் அல்லாஹ்விடத்தில் நெருக்கமாய் ஆகுவானோ, அல்லாஹ்வின் ரஹ்மத்தை சுமந்தவர்களாய் மாறுவானோ, அல்லாஹுவின் மன்னிப்பையும் அருளையும் பெற்றவனாய் மாறுவானோ, அப்பொழுதுதான் ஷைத்தான் அழுவான். ஹதீஸ்களில் வருகிறது, இதா கரஅ இப்னு ஆதம் அஸ்ஸஜ்தத, ஒரு மனிதன் திருக்குர்ஆனை எடுத்து குர்ஆனை ஓதி வருகிறார், சஜிதாவுடைய வாசகம் வருகிறது, இது ஓதியவுடன் சஜிதா செய்ய வேண்டும் என்கிற சிந்தனை வந்து சஜிதா செய்வாரேயானால் இதை பார்த்து ஷைத்தான் தன்னந்தனியாய் போய் கதறி அழுகிறான், ஒப்பாரி விடுகிறான். அவன் சொல்வான், யா வைலா யா வைலா, எனக்கு ஏற்பட்ட நாசமே. உமிர இப்னு ஆதம் பிஸ்ஸுஜூத் ஃபசஜத, மனிதன் நீ சஜிதா செய், சஜிதாவுடைய அவசனத்தை ஓதினால் அதை கேட்டால் சஜிதா செய் என்று அல்லாஹ் மனிதனுக்கு கட்டளையிட்டான். எனவே எப்பொழுதெல்லாம் மனிதன் சஜிதாவுடைய ஆயத்தை ஓதுவானோ அப்பொழுதெல்லாம் அல்லாஹ்வுடைய உத்தரவை ஏற்று அந்த கட்டளைக்கு இணங்கி சஜிதா செய்கிறான். எனவே ஃபலஹுல் ஜன்னா, மனிதனுக்கு சுவனம் வாஜிபாகிவிட்டது. ஆனால் நான் ஒரே ஒரு சஜிதாவை செய்ய வேண்டும் என்று அல்லாஹுவால் ஆணை பிறப்பிக்கப்பட்டேன். ஆதமுக்கு சஜிதா செய் என்று அல்லாஹு சொன்னான், ஒரு சஜிதாதான். அந்த ஒரு சஜிதாவை மறுத்ததின் காரணமாய், செய்யாமல் விட்டதின் காரணமாய் ஃபலி அன்னார், எனக்கு நரகம் வாஜிபாகிவிட்டது என்று ஷைத்தான் சொல்லி சொல்லி ஒப்பாரி வைப்பான். ஒரு காலத்தில் இப்லீஸ் என்பவன் வானலோகத்தில் முஅல்லிமுல் மலாயிகா, மலக்குமார்களுக்கெல்லாம் பாடம் நடத்தக்கூடிய பேராசானாயிருந்தான். பூமியில் அவன் நெற்றிப்படாத இடம் இல்லை என்கிற அளவுக்கு இபாதத்தில் ஊறி திளைத்தவனாயிருந்தான். அல்லாஹ்விடத்தில் மிகவும் நெருக்கமாயிருந்தவன் தான் இப்லீஸ். அப்பேற்பட்ட இப்லீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரே ஒரு சஜிதாவை செய்ய முடியாது என்று பெரும் பெருமை கொண்டு மறுத்ததின் விளைவாய் சுவனத்தில் இருந்து விரட்டி அடிக்கப்பட்டான். அல்லாஹுவால் சபிக்கப்பட்டவனாய் மாறினான். அல்லாஹுவால் கோபத்திற்குள்ளாக்கப்பட்டவனாய் மாறினான். கியாமத்து வரை வரக்கூடிய அத்தனை முஃமின்களாலும் முஸ்லிம்களாலும் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டியடிக்கப்பட்ட ஷைத்தானை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று அவனை குறித்து சாப வார்த்தைகளை சொல்லக்கூடிய ஒரு அவல நிலைக்கு இப்லீஸ் உள்ளாக்கப்பட்டிருக்கிறான் என்றால் இத்தனைக்கும் காரணம் ஒரே ஒரு சஜிதாதான். ஒரு சஜிதாவை விட்டதால் இவ்வளவு இவ்வளவு பாதிப்பு நமக்கு. ஆனால் சஜிதாவுடைய ஆயத்தை ஓதுகிற போதெல்லாம் இவர்கள் சஜிதா செய்கிறார்களே என்று பார்த்து பொறாமைப்பட்டவனாய் அவன் கதறி அழக்கூடிய செய்திகள் ஹதீஸ்களில் வருகிறது. இப்படி நிறைய இடங்களில் அவன் அழுகிறான், கதறுகிறான். மிக முக்கியமாய் அவன் கதறக்கூடிய நாள், ஒப்பாரி வைக்கக்கூடிய நாள் அரஃபாவுடைய நாள், நாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நாள். இந்த நாளிலே அவன் அழுவதை போல் கதறுவதை போல் வேறு எந்த நாளிலும் கதறுவது கிடையாதாம் ஹதீஸ்களில் வருகிறது.
இந்த நாளிலே அவன் சிறுமை அடைவதைப் போல், இந்த நாளில் அவன் கேவலப்பட்டவனாய் இழிவுபடுத்தப்பட்டவனாய் தன்னை உணர்வதைப் போல், நம்மை பார்த்து அவன் பொறாமைப்படுவதைப் போல், கோபப்படுவதைப் போல் வேற எந்த நாளிலும் அவன் கோபப்படுவதோ இழிவடைந்தவனாய் தன்னை உணர்வதோ கிடையாது. காரணம் என்ன? இந்த நாளிலே அல்லாஹ் பொழியக்கூடிய அந்த ரஹ்மத்தை பார்த்து, அல்லாஹ் கொட்டக்கூடிய அந்த அருளை பார்த்து அவன் பொறாமைப்படுகிறான், கேவலப்பட்டவனாய் உணர்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்பேற்பட்ட ஒரு மகத்தான நாளிலே நாம் வீற்றிருக்கின்றோம். இந்த நாளிலே யாரெல்லாம் புனிதம் நிறைந்த அந்த அரஃபாவுடைய நோன்பை நோற்றவர்களாய் வீற்றிருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய நோன்புகளை ஏற்றுக்கொள்வானாக, பாவங்களை எல்லாம் மன்னித்தருள்வானாக. குறிப்பாய் எஞ்சிருக்கக்கூடிய இந்த நாளினுடைய பொழுதுகளில் அசருக்கு பின்பு இருக்கக்கூடிய ஆரம்பிக்கக்கூடிய நேரங்களில் அதிகம் அதிகமாய் துவாவில் ஈடுபடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்களிலே ஆகச் சிறந்த துவா அரஃபா அன்று செய்யக்கூடிய துவா. இந்த நாளில் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிறான் என்கிற போது பல்வேறு நாட்டங்கள், தேவைகள், நம்முடைய மன்றாடல்கள், கோரிக்கைகள் இருக்கும். அவற்றையெல்லாம் கேட்டு பெற வேண்டிய ஒரு அற்புதமான நாள் என்பதை நினைவில் கொள்வோம். இரண்டாவதாய், நாளைய தினம் இன்றைக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போல் நாளைய தினம் துல்ஹஜ் பத்தாம் நாள், ஈது பெருநாள், ஈதுல் அல்ஹாவுடைய அந்த பெருநாள் மிக மிக முக்கியமான நாள். நாளைய தினத்தில் செய்யப்படக்கூடிய அமல்களில் ஆகச் சிறந்த அமலாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகம் செய்தது குர்பானி என்கிற அமலை. சஹாபிகள் கேட்டார்கள், மா ஹாதிஹில் ஹலாஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, இந்த குர்பானி என்பது என்ன, எதற்காக வேண்டி செய்கிறோம் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்கள் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழிமுறை, பாரம்பரியமாய் செய்ய வரக்கூடிய வழிமுறை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உடனே சஹாபிகள் கேட்டார்கள், ஃபமா லனா ஃபீஹா நாயகமே, அதிலே எங்களுக்கு என்ன பயன் இருக்கிறது, செய்வதால் என்ன நன்மை இருக்கிறது என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனத்துன், நீங்கள் அறுக்கக்கூடிய குர்பானி பிராணியுடைய தோளில் இருக்கக்கூடிய ரோமங்கள், ஒவ்வொரு ரோமத்திற்கும் ஒவ்வொரு முடிக்கும் அல்லாஹ் கூலியை நன்மைகளை வாரி வாரி வழங்குபவனாயிருக்கிறான் என்ற போது சஹாபிகளுக்கு சந்தேகம் வந்தது. குளிர் பிரதேசங்களில் மாத்திரமே இருக்கக்கூடிய சில ஆடுகள், சில வகையான ஆடுகள், அதன் தோளில் அதிகம் அதிகமாய் முடியிருக்கும், மொசு மொசுவென்று பார்ப்பதற்கு இருக்கும், தும்பை ஆடு என்று சொல்வார்கள். அந்த தும்பை ஆட்டை அறுத்து ஒருவர் பலி கொடுத்தால், குர்பானி கொடுத்தார், லட்சக்கணக்கான ரோமங்கள் முடிகள் அதில் இருக்குமே, அவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் கொடுப்பானா என்ற போது, ஆம், எவ்வளவு முடி இருக்கிற ஆட்டை நீங்கள் அதிகமாய் அறுக்கிறீர்களோ அவ்வளவு கூலிகளையும் அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாய் இருக்கிறான் என்று இந்த இபாதத்தை எடுத்து செய்கிற போது என்ன நன்மை, இதற்குரிய சிறப்பு என்ன என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. குர்பானி ஷரியத்தில் வலியுறுத்தப்பட்ட, கட்டாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்ட அமல்களில் ஒன்றுதான் குர்பானி என்பது. குர்பானி கொடுப்பதற்கு வசதி வாய்ப்புகள் பெற்றிருந்தும் சக்தி பெற்றிருந்தும் கொடுக்காமல் கவனக்குறைவாய் இருந்து விடுவாராயான் அவர் மிகப்பெரிய குற்றவாளியாய் இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு சொன்ன வார்த்தைகள், கண்டிப்போடு சொன்ன வார்த்தைகள், மன் வஜத சஅத்தன் ஃபலம் யுலஹி ஃபலா யக்ருபன்ன முஸல்லானா. குர்பானி கொடுப்பதற்குண்டான சக்திகள், பணம் காசுகள் அவரிடத்தில் இருக்கிறது, இருந்த போதும் குர்பானி கொடுக்கவில்லை என்றால் ஃபலா யக்ருபன்ன முஸல்லானா, ஈது தொழுகைக்கு நீ பெருநாள் தொழுகைக்கு திடலுக்கு வர வேண்டாம், தொழுமிடத்திற்கு வர வேண்டாம், உன் வீட்டிலேயே நீ இருந்து கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள். எவ்வளவு பெரிய வார்த்தைகளை நாயகம் பயன்படுத்தியுள்ளார்கள் என்று யோசிக்கணும். அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற பார்வையற்ற சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்தார். நாயகமே, நான் கண் பார்வை தெரியாதவனாக இருக்கிறேன், வீட்டிலிருந்து பள்ளிவாசலுக்கு அழைத்து செல்வதற்கு எந்த நபரும் என்னோடு இல்லை, உதவிக்கு யாரும் இல்லை, எனவே நான் பள்ளிவாசலில் வந்து ஜமாத்தோடு தொழுகாமல் வீட்டிலேயே தொழுது கொள்ளலாமா என்று அனுமதி வேண்டிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி, வீட்டிலேயே தொழுது கொப்பா, நிர்பந்தமான சூழ்நிலை என்று சொல்லிவிட்டார்கள். அந்த சபை கலைந்து அந்த சஹாபி எழுந்து சென்ற போது பெருமானார் கூப்பிட்டு ஒரு கேள்வி கேட்டார்கள். அதஸ்மா உன்னிதா அபிஸ்ஸலா, தொழுகைக்காக பாங்கு சொல்லப்படுகிறது அல்லவா பள்ளியிலே, அந்த பாங்கினுடைய சத்தம் நீங்கள் வீட்டில் இருக்கிற போது உங்கள் காதுகளில் எட்டுகிறதா, அதை செவிமடுக்கிறீர்களா என்று கேட்டார்கள். ஆம் நாயகமே என்ற போது அப்பொழுது பெருமானார் சொன்னார்கள், அப்படி என்றால் நீ பள்ளிவாசலுக்கு வந்துதான் தொழ வேண்டும், ஜமாத்தோடு தான் தொழ வேண்டும், வீட்டிலே தொழுவதற்குண்டான அனுமதி இல்லை என்று மறுத்துவிட்டார்கள். யோசிக்கிறோம், ஒரு பார்வையற்ற சஹாபி, கண் பார்வையற்றவர், கண்ணில்லாதவர், அவர் செல்வதற்கு துணை இல்லாதவர், யாரும் அழைத்து செல்ல முடியாது என்கிற சூழ்நிலையில் இருக்கிற போது, ஒரு நிர்பந்தமான சூழ்நிலையில் இருந்த போதும் கூட நீங்கள் பள்ளிவாசலுக்கு வந்துதான் தொழ வேண்டும், ஜமாத்தை விட்டுவிடக் கூடாது என்று கூறிய நாயகம் குர்பானி கொடுப்பதற்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகள் பெற்றிருந்தும் நீங்கள் குர்பானி கொடுக்கவில்லை என்றால் வருடத்தில் ஒரு முறை மாத்திரமே தொழ வைக்கப்படுகிற தியாக திருநாள் என்கிற அந்த பெருநாள் தொழுகை, ஈதுல் அல்ஹாவுடைய தொழுகை, அந்த தொழும் இடத்திற்கு நீ வராத, வீட்டிலேயே அமர்ந்து கொள் என்று நாயகம் எச்சரித்தார்கள் என்றால் குர்பானி என்பது எவ்வளவு தூரம் முக்கியமான அமல் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த விஷயத்தில் கவனக்குறைவோடு இருந்து விடாமல் விழிப்புணர்வோடு இருந்து செயலாற்ற வேண்டியது நம்மில் ஒவ்வொருவரின் மீதும் பிரதான கடமையாயிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு நிறைய நபர்கள் குர்பானியுடைய சட்டங்களை தவறாய் விளங்கிக் கொள்வதின் காரணமாக கூட குர்பானி கொடுக்காமல் போய்விடுகிறார்கள். குர்பானி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் கார் இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. பெரிய பங்களா இருப்பவர்கள் தான் கொடுக்க வேண்டும், சொத்து பத்துக்கள் நிலங்கள் இருப்பவர் தான் கொடுக்க வேண்டும் என்று அல்ல. நிறைய பேர் நினைத்துக் கொள்வது பதினோரு பவுன் கையிலே தங்கம் இருந்தால்தான் குர்பானி கடமையாகும் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். ஷரியத் அப்படி சொல்லல. அறுநூத்தி பன்னிரண்டரை கிராம் வெள்ளி இன்றைய மதிப்பீட்டின்படி சுமார் எழுபதாயிரத்தி எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூறு ரூபாய். எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூறு ரூபாய் தம் தேவைகள் எல்லாம் போக கையில் ரொக்கமாய் ஒருவரிடத்தில் கேஷாய் இருந்து விட்டால், அல்லது கொஞ்சம் பணம் கொஞ்சம் நகை, அது தங்கமாக இருக்கலாம் வெள்ளியாக இருக்கலாம், அல்லது கொஞ்சம் பணம் கொஞ்சம் சாமான்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் அல்லாத சாமான்கள் பொருட்கள் இருந்துவிட்டால், அலங்கார பொருட்கள் இருந்துவிட்டால், அவற்றையெல்லாம் சேர்த்து கணக்கிட்டால் எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூறு ரூபாவை தொட்டுவிடுமானால் அவர் மீது குர்பானி கொடுப்பது வாஜிப். ஒருவரிடத்தில் இரண்டு வாகனங்கள் இருக்கிறது, ஒன்றை தன் அன்றாட தேவைக்காக பயன்படுத்துகிறார், இன்னொன்று என்றைக்காவது ஒரு நாள் எடுத்து ஓட்டுவார் என்று இருக்குமே ஆனால் இந்த கூடுதலான வாகனத்தின் தொகையை கூட நீங்கள் கணக்கெடுத்தாக வேண்டும் என்று நமக்கு உலமாக்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். குர்பானியின் கணக்கீட்டில் எந்த அளவுக்கு அக்கறை செலுத்த வேண்டும் என்றால், பெண்கள் தங்கள் மரும மாமியார் வீட்டுக்கு வருகிற போது, கணவன் வீட்டுக்கு வருகிற போது சீதனமாய் கொண்டு வரக்கூடிய சாமான்கள், அந்த பொருட்களை எல்லாம் அன்றாட தேவைக்கு யூஸ் பண்ணாவிட்டால், பயன்படுத்தாமல் ஒரு பணரில் போட்டு போட்டு விடுவோமேயானால் அந்த பொருளினுடைய அளவை கூட, அதன் தொகையை கூட நீங்கள் கணக்கீட்டில் சேர்த்தே ஆக வேண்டும். ஏன்? பெண்கள் உடுத்துகின்ற ஆடை என்றைக்காவது ஒரு நாள் விடுத்துவா உடுத்துவார்கள் அல்லவா பட்டு புடவைகள், அதன் அளவையும் கூட ரூபா ரூபாயையும் கூட நீங்கள் கணக்கெடுத்து ஆக வேண்டும். இப்படி ஒவ்வொன்றினுடைய தொகையும் கணக்கெடுத்து ஒவ்வொருவரின் மீதும் குர்பானி கடமையா என்கிற செய்தியை பார்த்து குர்பானியை கொடுப்பதற்கு கடமை இருந்தால் கடமைப்பட்டவர்களாயிருக்கிறோம். ஒட்டுமொத்தமாய் கூட்டு குடும்பமாய் வாழ்கிறோம். ஏதோ பேருக்கு ஒரு ஆட்டை அறுத்து விடுவோம், பங்கிலே ஒரு ரெண்டு கூரை சேர்ந்து கொள்வோம் என்பது குர்பானி அல்ல. ஷரியத் எப்படி சொன்னதோ அதுபோல் கணக்கு போட்டு பார்த்து யாரின் மீதெல்லாம் கடமையோ அதை பார்த்து நிறைவேற்ற வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த அர்ப்பணிப்பில் கொஞ்சமாவது அந்த உணர்வு நம்மிடத்தில் கலந்தாக வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு வீடுகள் கூட்டு குடும்பமாய் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி என்று வாழுபவர்கள் சில நேரங்களில் ஒன்று ரெண்டு ஆடுகளை அரித்துவிட்டு குர்பானி கொடுத்து விட்டோம் என்று சொல்லுவார்கள். ஆனால் அது முறையான குர்பானி அல்ல.
அண்ணன் இருக்கிறார் என்றால் அண்ணனுக்கு கடமையா என்று கணக்கு பார்க்கணும், எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூறு ரூபாய் இருக்கிறதா என்று. அண்ணனுடைய மனைவி, அண்ணனுடைய பிள்ளைகள், அதுபோல் இவர், இவருடைய மனைவி, இவருடைய பிள்ளைகள், தாய் தந்தைகள் உடன் இருந்தால் அவர்களுக்கும் சேர்த்து கணக்கு பார்க்க வேண்டும். இப்படி வீட்டில் பத்து நபர்கள் இருந்தால் பத்து நபர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாய் கணக்கு பார்த்து அதில் எத்தனை நபர்களுக்கு வருகிறதோ அத்தனை நபர்களுக்கும் குர்பானி கொடுத்தாக வேண்டும். கொடுப்பது ஆடாக இருக்கலாம் அல்லது கூட்டு குர்பானில் சேர்ந்து கூட கொடுக்கலாம், தவறு கிடையாது. மாற்றி மாற்றி கூட கலந்த நிலையில் ஒரு ஆடை அரித்து விட்டு ஒரு ஐந்தை கூட்டில் கூறில் கூட சேர்த்து கொள்ளலாம். அது அவரவர் விருப்பத்திற்கேற்ப வசதிக்கேற்ப பொறுத்தது. ஆனால் ஒவ்வொருவரின் மீதும் கடமையா என்பதை பார்த்து கணக்கு போட்டு கொடுப்ப வேண்டும். குடும்பத்திற்கே சேர்த்து ஒரு ஆடு, குடும்பத்திற்கே சேர்த்து இரண்டு கூறு என்பது ஷரியத்தில் இல்லாத ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போல் குர்பானி என்று வருகிற போது மிக முக்கியமாய் குர்பானியை கொடுக்கணுங்கிற எவ்வளவு ஆசை இருக்கிறோ அதை விட கொடுக்கப்படக்கூடிய குர்பானி முறையாய் கொடுக்கிறோமா என்கிற அந்த நோக்கம், அந்த அக்கறை என்பது இருக்க வேண்டும், அந்த கவனம் என்பது இருக்க வேண்டும், அந்த விழிப்புணர்வு இருக்கணும். வாங்குகிற பிராணி ஷரியத் சொன்ன குறைகளை எல்லாம் விட்டு அப்பாற்பட்டதாய் இருக்கணும், வயது பூர்த்தி அடைந்ததாய் இருக்க வேண்டும். வருடம் வருடம் நான் குர்பானி கொடுக்கிறேன், ஆனா இந்த வருஷத்தினுடைய ஆட்டினுடைய ரேட்டு ரொம்ப ஓவராக இருக்கிறது, இவர் குர்பானி கடமையானவராய் இருக்கிறார், வருஷம் வருஷம் கொடுக்க இந்த வருஷம் இவருக்கு கடமை, ஆனா ஆட்டினுடைய ரேட்டு அதிகமா இருக்குது, பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் ரூபாய் சொல்கிறார்கள் ஒரு வருடம் பூர்த்தியான ஆடாக இருக்க வேண்டும் என்றால். எனவே ஒரு எட்டு மாச குட்டியை பிடிச்சி ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் பதிமூணாயிரம் ரூபாய் கொடுத்து அறுத்து விட்டு போகலாமா என்றால் ஷரியத்தில் நீ கொடுக்கக்கூடிய குர்பானி கூடாது. கண்டிப்பாய் ஒரு வருடம் ஆடாக இருந்தால் பூர்த்தியாக இருக்க வேண்டும், மாடாக இருந்தால் இரண்டு வருடம் பூர்த்தியாக இருக்கணும். விலை குறைவாய் கிடைக்கிறது என்பதற்காக ஏதேனும் ஒன்றை அறுத்து வாங்கி அறுத்தால் அது குர்பானியாக ஆகாது. அப்ப ஆறு மாசம் குட்டி கொடுக்கலாமே சொல்றாங்க ஹஸ்ரத் அப்படின்னா ஷரியத்தில் இப்படி ஒரு சட்டம் இருக்கிறது. நீங்கள் கொடுக்கக்கூடியது செம்மறி ஆடாக இருந்தால் அது ஆறு மாத குட்டி அல்லது ஏழு மாத குட்டி ஒரு வருடத்தை விட குறைவானதாக இருக்கிறது என்று சொன்னால் அதை அதையும் ஒரு வருட குட்டியையும் நிறுத்தி பார்க்க வேண்டும். ஆறு மாத குட்டி பார்ப்பதற்கு ஒரு வருட பூர்த்தியான ஆடை போல உடல் திடகாத்திரமாக இருக்கிறது, கொழுத்ததாக இருக்கிறது என்றால் இப்பொழுது இதை கொடுக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர, பொதுவாக உடல் பலகீனமாக பார்ப்பதற்கு இது குட்டி என்று அடையாளம் காணப்படக்கூடிய அளவிற்கு மெலிந்ததாய் தோற்றமளிக்கக்கூடிய, சிறியதாய் தோற்றமளிக்கக்கூடிய ஒரு வயதை விட குறைந்த குட்டிகளை கொடுக்கலாம் என்று ஷரியத்தில் எந்த இடத்திலும் இல்லை. எனவே இந்த விஷயத்தில் மிகுந்த கவனத்தை எடுத்தாக வேண்டும். அதே போல் குர்பானி கொடுப்பவர்கள் பிராணிகளை பார்த்து பார்த்து கொம்பு வைத்த ஆடாய் வாங்க வேண்டும் என்று ஒரு ஆர்வத்தில் வாங்கி வருகிறோம். அதை கவனத்தோடு எடுத்து வரணும். பல நேரங்கள் அப்படி வாங்கி வருகிற போது கொம்பு உடைஞ்சிருது. உடைந்து விட்டது பரவாயில்ல, இதெல்லாம் கொடுத்துக்கலான்னு சொல்லி மீண்டும் காசை தியாகம் செய்வதற்கு மனம் வராமல் அப்படியே கொடுக்கக்கூடிய நபர்களையெல்லாம் குறித்து நாம் கேள்விப்படக்கூடிய விஷயம் உண்டு. இந்த குர்பானியை கூடாது. கொம்பு அது வேரோடு பிழுங்கிவிட்டால், அப்படியே உருவிக்கொண்டு வந்து விட்டால் கூடாது. கொம்பு உடைப்பட்டு விட்டால் என்ன சட்டம்? அந்த ஆட்டினுடைய கொம்பின் அளவை பார்க்க வேண்டும். மூன்றில் ஒரு பகுதியை விட கூடுதலாய் உடைப்பட்டிருந்தால், மூன்றில் ஒரு பகுதியை விட கூடுதலாய் உடைப்பட்டிருந்தால் அந்த ஆட்டை குர்பானி கொடுக்க கூடாது. லேசா கொஞ்சமா உடைப்பட்டிருக்கிறது, அது அளவு கம்மி, மூன்றில் ஒரு பகுதியை விட கூடுதலா இல்ல குறைவாக தான் இருக்குன்னா தாராளமாய் அதை கொடுத்து கொள்ளலாம் என்று மார்க்க அறிஞர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். பார்ப்பதற்கே நோய்வாய்ப்பட்டிருப்பதாய் தெரிகிறது, நடக்க முடியாத அளவிற்கு இருக்கிறது. இந்த பிராணிகளை எல்லாம் குர்பானி கொடுக்க கூடாது. அதே போல் மிக முக்கியமாய் குர்பானி விஷயத்தில் சொல்ல வேண்டிய ஒரு சட்டம், கூட்டு குர்பானி சேர்பவர்கள் விழிப்புணர்வோடும் அக்கறையோடும் இருக்க வேண்டும். காரணம், ஒரு காலம் இருந்தது கூட்டு குர்பானி என்பது மதரசாக்களாலும் தொண்டு நிறுவனங்களாலும் சேவை மனப்பான்மை கொண்ட அமைப்புகளால் மாத்திரமே நடக்கி நடத்தப்பட்டு வந்தன. ஆனால் இன்றைக்கு கூட்டு குர்பானி என்பது வந்தவர்கள் போபவர்கள் எல்லாம் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அறவே குர்பானி குறித்த சட்டங்களை எல்லாம் அறியாதவர்கள் எல்லாம் கூட்டு குர்பானியை நடத்தக்கூடிய தனிநபர் கூட்டி குர்பானியை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாய் வியாபார நோக்கத்தில், லாப நோக்கத்தில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தில் நடத்தப்படக்கூடிய கூட்டு குர்பானிகள் இன்றைக்கு உலகம் முழுக்க பெருகி இருக்கிறது, நம் ஊரில் மட்டுமல்ல. எனவே கூட்டு குர்பானியில் சேர்ந்த சேர்பவர்கள் மிகுந்த அக்கறையோடு ஒன்றுக்கு பல நூறு முறைகள் விசாரித்த பின்பு நன் சரியான இடத்தில் சேருவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, முன்பு எப்படி ரம்ஜான் என்பது ஒரு சீசனோ, தீபாவளி என்பது ஒரு சீசனோ, அது போல இன்னைக்கு கூட்டு குர்பானி ஒரு சீசனா மாறிடுச்சு. கூட்டு குர்பானி நடத்தினால் ஒரு லட்சம் ரூபாய், ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் என்னால் சம்பாதிக்க முடியும் என்கிற பணத்தை மாத்திரம் அடிப்படையாய் வைத்து செய்பவர்கள் நிறைய இருக்கிறார்கள். இதனால் என்ன பிரச்சனை கேட்கிறீங்களா? பணத்தை மாத்திரமே அடிப்படையாய் வைத்து செய்கிற போது அங்கே ஷரியத் என்பது பேணப்படாது. ரெண்டு வயது பூர்த்தியான மாடு அது இருபதாயிரம் ரூபாய் வருகிறது என்றால் லாபம் எனக்கு நிறைய கிடைக்காது, பதினஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்குதா வாங்கி போடு என்று சொல்லி கூடாத கூட்டு குர்பானிகள் இன்றைக்கு பெருகியிருப்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த விஷயத்தில் மிகுந்த விழிப்புணர்வு தேவை. ஒரு பரம் ஒரு புறம் அந்த கூட்டு குர்பானி நடத்துபவர்கள் பணத்தை அடிப்படையாய் கொண்டதால் இந்த தவறு நடக்கிறது என்றால், மறுபுறம் வாங்குபவர்களாகி நாமும் சரியாக இருப்பதில்லை.
நம்மின் மீதும் தவறு இருக்கத்தான் செய்கிறது, நம்மின் மீதும் குறை இருக்கத்தான் செய்கிறது. யோசித்து பாருங்க, உங்க வீட்டுல உங்களுடைய பிள்ளை ஒரு பைக்கு வாங்குறாரு, வாகனம் வாங்குறாருன்னா அந்த வாகனம் வாங்குவதற்கு முன்னாடி எத்தனை பேர்த்த கேட்டிருப்பாரு, எவ்வளவு தூரம் இணையதளங்களில் வலைத்தளங்களில் தேடுதல் நடத்திருப்பார், ஆய்வு செய்திருப்பார். இந்த பைக்கு ஃபெயிலியரா இல்லையா, இதை வாங்கினா ஏதாச்சும் பிரச்சனை வருமா, மைலேஜ் தருமா இல்லையா, எல்லா விதமான ஆய்வுகளும் செய்ததற்கு பின்புதான் அவருக்கு ஏற்ற பைக்கை வாங்குவார், வாகனத்தை வாங்குவார். சாதாரணமா இந்த உலகத்தில் வாங்கக்கூடிய வாகனத்திற்கு இந்த சட்டம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சம்மினு லஹாயாக்கும் ஃபஇன்னஹா லஸ்ஸிராத்தி மதாயாக்கும். உங்கள் குர்பானி பிராணிகளை நன்கு கொழுக்கச் செய்யுங்கள். காரணம், சிராத்துல் முஸ்தகிம் என்கிற பாடத்தை பாலத்தை கடப்பதற்கு தோதுவான வாகனம் இதுதான் என்றார்கள். மறுமைக்குண்டான வாகனம் நாம் கொடுக்கக்கூடிய குர்பானி என்று சொன்னால் அதில் எத்தனை கட்ட விசாரணைகளை நடத்த வேண்டும், எவ்வளவு ஆய்வுகள் செய்ய வேண்டும், முறையாக அறுக்கப்படுகிறதா, பெயர் சொல்லி அறுக்கப்படுகிறதா, வயதுக்கு வந்த பிராணிகள் அறுக்கப்படுகிறதா, தகுதியான பிராணிகள் அறுக்கப்படுகிறதா என்பதெல்லாம் விசாரணை செய்ய வேண்டும். ஒன்று. இரண்டாவது, குர்பானி கொடுக்கக்கூடிய இடத்திற்கு கட்டாயம் போக வேண்டும். இன்றைக்கு நம்முடைய மனோநிலை, பெரும்பாலானவருடைய மனோநிலை இதுதான், நேரம் கிடைக்க மாட்டேங்குது என்று சொல்லி ஜிபேல இங்கிருந்து நான் பணத்தை அனுப்பிடுவேன், டோர் டெலிவரியில நீ கொண்டு வந்து கறியை கொடுத்தரணும். அப்படி இல்லையா கறியை சரியான டைமுக்கு சொல்லு, அந்த நேரத்துக்கு வரேன், வந்தோடனே வாங்கிட்டு போகணும். இதுதான் பெரும்பான்மையான மக்களின் கூறுகளில் சேர்பவர்களின் மனோநிலை. இதுதான் தவறுகள் மேலும் மேலும் நடப்பதற்கு காரணமாயிருக்கிறது. ஒரு புறம் நடத்துபவர்களுக்கு பணத்தாசை என்றால் மறுபுறம் வாங்குபவர்கள் அதை கவனிக்க தவறுவதின் விளைவு. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உங்களுடைய குர்பானி பிராணியை உங்களுக்கு அறுக்க தெரிந்தால் நீங்களே கையாளருங்கள், அது சிறந்தது என்றார்கள். உங்களுக்கு அறுக்க தெரியலைன்னா குறைஞ்சபட்சம் போய் நின்று பாருங்கன்னாங்க. உங்களுக்கு உங்க பேரில் ஒரு குர்பானி கொடுக்கப்படுதா, அறுக்கிற போது பார்க்க வேண்டும் என்றார்கள். எத்தனை நபர்கள் கூட்டு குர்பானி நடக்கக்கூடிய இடத்தில் நம் பிராணிகள் அறுக்கப்படக்கூடிய நேரத்தில் போய் கண்கூடாய் பார்க்கிறோம்? கண்டிப்பாய் கிடையாது. நம்முடைய மெத்தன போக்கும் இபாதத்துகள் ஏற்பட்ட சுணக்கமும் தோய்வும் தான் இன்றைக்கு கூட்டு குர்பானிகள் பல குர்பானிகள் கூடாத கூட்டு குர்பானியாய் ஆகியிருப்பதற்கு காரணம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இது இது குறித்துண்டான விழிப்புணர்வை நமக்கு தந்தருள் புரிவானாக. நாம் கொடுக்கக்கூடிய கூட்டு குர்பானியாக இருக்கட்டும், தனிநபர் குர்பானியாக இருக்கட்டும், எல்லா குர்பானிகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நம் அமல்களை அல்லாஹ் ஒப்புக்கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா.